அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி புதான்வகம். ஸ்ரீ குருபியோ நமः. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நம்மளுடைய பரம்பரை அப்படின்லாம் நம்ம இருக்கு, நமக்கு இருக்கு இல்லையா? தாத்தா, தாத்தாக்கு தாத்தா, தாத்தாக்கு தா- அப்பா, தாத்தாக்கு அப்பா, அப்படி பாட்டி, பரம்பரை பித்ருக்கள். அவ வாழ்ந்த அந்த கிராமம், வாழ்ந்த அந்த வீடு, அங்கெல்லாம் நம்ம போனாலே நமக்கு ஒரு பெரிய, நமக்கே உள்ளுக்குள்ள ஒரு என்னமோ நம்ம வந்து ரொம்ப பிளெஸ்டா ஃபீல் பண்ணுவோம், அவள்லாம் இருந்தா அப்படின்ட்டு. ஆனா நிஜமாவே பிளெஸ்ட். அவளுடைய அந்த வாழ்ந்த அந்த வீடே நமக்கு ஒரு என்ன சொல்ற, நமக்கு ஒரு பித்ரு பித்ரு ஆசீர்வாதம். அந்த வீட்டுக்குள்ள போனாலே அந்த பித்ருக்கள்லாம் நம்மள இருந்து ஆசீர்வாதம் பண்ணுவா அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பரம்பரை வீட்டுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம். பெரிவாளும் அதை தான் சொல்லுவா. பரம்பரை வீடு, பரம்பரை அந்த உன்னுடைய கிராமம் போனாலே யாராவது போய் நமஸ்காரம் பண்ணாலே நீ எந்த ஊரு அப்படின்னு கேட்பான். அந்த கிராமத்தை மட்டும் அவருக்கு தெரிஞ்சுடுத்துன்னு வச்சுக்கோங்க, போயிருந்தாருன்னா அவர் ஞாபகம் வச்சுருவார். ஒரு போகாத கிராமம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா அவர் போயிருந்தாருன்னா அதை ஞாபகம் வச்சுருவார். வச்சுண்டு எப்பவோ போயிருப்பார். நம்மளாம் தான் ஒரு ஊருக்கு போவோம், ரெண்டு ஊருக்கு. அவர் ஆயிரம் ஊருக்கு போறாரு, ஒரு நாளைக்கு ஒரு ஊருன்னா போயிட்டு இருந்தார். அப்பவும் ஞாபகம் வச்சுப்பாரு. அதுதான் ஆச்சரியமா இருக்கும். பெரியவாளுடைய ஞாபக சக்தி அப்படி ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குற மா கொடுக்குற மாதிரி, இப்படி ஒரு ம ஒரு மனித பிறவிக்கு இப்படி ஒரு ஆச்ச ஒரு ஞாபகம் இருக்குமா அப்படின்னு தோணும் நமக்கு. ஆனா அவர் மனித பிறவி இல்லை, அவர் வந்து ஒரு தெய்வம். தெய்வ பிறவிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஞாபகம் வச்சுண்டு கேட்பார். அப்படியா, எந்த ஊரு நீ அப்படின்னு தான் பேசுவா பெரியவா. ஓ, அந்த கிராமமோ, அங்க அந்த கோடி ஆத்துல இருந்தாள் அவள்லாம் இருக்காளோ, உங்க தாத்தாக்கு ஒரு வீடு இருந்ததே அது இருக்கோ, வித்துட்டியா அப்படின்னு தான் கேட்பா பெரியவா. ஓ, நீ அந்த பரம்பரையா, அவருக்கு தாத்தா, உங்க தாத்தாக்கு தாத்தா பேரெல்லாம் நமக்கு தெரியாத பேரெல்லாம் பெரியவா நமக்கு சொல்லுவா, அங்க இருந்தா அப்படின்பா. நமக்கு ஓஹோ, நமக்கு அந்த தாத்தாக்கு தாத்தா பேரு மறந்துட்டோமே பெரியவா, உனக்கு குலதெய்வம் நமக்கு தெரியல. இல்லை, சில பேர் குலதெய்வம் என்னன்னே தெரியாது. பெரியவாள்கிட்ட போய் கேட்டா கரெக்டா சொல்லுவா, நீ என்ன கிராமம்னு கேட்டுட்டு கரெக்டா உனக்கு அந்த குலதெய்வம் தான் போய் பாரும்பா பெரியவா. இந்த மாதிரி அந்த காலத்துல அப்படிலாம் பெரியவா நமக்கு இருந்தா இருக்கா, இன்னும் இருக்கா, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆஹ் போய் கேட்பா, பெரியவா எங்களுக்கு குலதெய்வம் தெரியலன்னா பெரியவா சில சமயம் கரெக்டா சொல்லிடுவா, அந்த அந்த ஊரு தான் உனக்கு குலதெய்வம், அந்த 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 கோவில் தான் உனக்கு குலதெய்வம். அப்படி கிராம தேவதைகளுக்கு அப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுப்பா பெரியவா.
நீ பெரிய பெரிய அந்த கோ அந்த ஊர்ல பெரிய விஷ்ணு கோயிலும் பெருமாள் கோயிலும் சிவன் கோயிலும் இருக்கும், நன்னா போஷிச்சுன்னு இருக்கிற கோவில்லாம் இருக்கும். ஆனா பெரியவா சொல்வா, இந்த கோடியில ஒரு துர்கை இருந்ததே கிராம தேவதை, அது என்னாச்சு, அது அது இடிஞ்சு போச்சு பெரியவா அப்படின்னா, அப்படி விடாத, அதை முதல்ல போய் புனருத்தாரணம் பண்ணி அது கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணி அதுக்கு பூஜைக்கு ஒரு ஆளை போடு அப்படிம்பா. அந்த தேவதை நன்னா இருந்தாதான் இந்த கோவில்லாம் நல்லா இருக்கும், கிராமம் நன்னா இருக்கும், அதை முதல்ல பண்ணும்பா பெரியவா. அப்படித்தான் ஒரு அனுபவத்துல ஆஹ் எங்க ஊர்ல நானும் இந்த ஒ- ஒ- ஒருத்தர் வந்து சொல்ற, இந்த பெருமா கோயிலுக்கு நாங்களும் கும்பாபிஷேகம் பண்ணோம் பண்ணோம்னு பாக்குறோம், எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்கிறது, கைகூடியே வர மாட்டேங்கிறது, அப்படிங்க கட்ட முடியல, எங்களுக்கு ஃபண்டு வரல, என்னெல்லாமோ சொன்னேன். உங்க ஊர்ல அந்த கோடியில ஒரு கிராம தேவதை இருந்ததே என்னாச்சு அப்படிம்பா. அது இடிஞ்சு போச்சு பெரியவா அப்படின்னு. அதை முதல்ல கட்டு, சின்னதா இருந்தாலும் ஒரு கூரையை போட்டு அதுக்கு ஒரு வா ஒரு வாத்தியாரோ இல்லை ஒரு பூஜாரியோ, காளி இது மாதிரி இருந்தால் பூஜாரி அந்த மாதிரி போட்டு, மகமாயியா இருந்தா அதுக்கு வந்து பூஜைக்கு ஏற்பாடு பண்ணி நைவேத்தியத்துக்கு ஏற்பாடு பண்ணு, இது தானா நடக்கும் பா பெரியவா. அதான் அந்த குல தெய்வத்துக்கும் கிராம தேவதைக்கும் நம்மளுடைய பரம்பரை வீடு, பரம்பரை கிராமம், இதெல்லாம் நம்ம என்னைக்குமே மறக்க கூடாது. வருஷத்துல ஒரு தரம் போய் பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிறது பெரியவாளுடைய ஒரு என்ன சொல்றது, ஒரு உபதேசம் தான் அது. அது பெரியவாளுடைய அட்வைஸ். உனக்கு வேணும்னா பித்ருக்களுடைய ஒரு ஆசீர்வாதம் உனக்கு வேணும்னா அங்கெல்லாம் போயிட்டு வா வருஷத்துக்கு ஒரு. அதுதான் ஒரு தரம் அந்த குலதெய்வம்னா என்னங்கிறத பெரியவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா. அதை நான் ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். நான் ரொம்ப ஆயிரத்தி ஐநூறு வீடியோல எந்த வீடியோன்னு எனக்கு தெரியல. அதுல எனக்கு ஞாபகம் இருக்கு என்னன்னா, அந்த குலதெய்வத்துல போய் நம்ம ஏன் நிக்கிறோம்னா, அந்த தெய்வத்தை விட நம்மளுடைய பித்ருக்கள் அதே வரிசையில நின்னு இருக்காங்க. உனக்கு உனக்கு முன்னாடி உன் தாத்தா, அதுக்கு முன்னாடி உன் கொள்ளு தாத்தா, அதுக்கு முன்னாடி எள்ளு தாத்தா, அந்த மாதிரி அந்த தாத்தாக்கு தாத்தா அந்த வரிசையா நின்ன இடம். அந்த இடத்துக்கே அப்படி ஒரு வைப்ரேஷன், குடும்பத்தோட வைப்ரேஷன், பித்ருக்களோட வைப்ரேஷன் இருக்கும், அவ ஆசீர்வாதம் இருக்கும். ஆஹ் நீ அங்க போய் நின்னாலே அவள்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவா. அதனால அந்த குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு தரமாவது வழிபாடு கட்டாயம் பண்ணணும் அப்படின்னு. அதே மாதிரி குலதெய்வமும் சரி, சுமங்கலி பிரார்த்தனையும் இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பாட்டிக்கு பாட்டி பாட்டிக்கு பாட்டி எல்லாம் அவளெல்லாம் கூப்பிட்டு நம்ம சுமங்கலி பிரார்த்தனை பண்ற மாதிரி தான் அது. அந்த மாதிரி எல்லாம் இந்த இந்த பரம்பரை, நம்மளுடைய பித்ருக்கள், இதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் பா பெரியவா. அப்படி ஒரு அனுபவம் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அது ரிலேட்டட் அனுபவம் தான். ஒரு பக்தர் வரார், வந்துட்டு பெரியவாள்கிட்ட நமஸ்காரம் பண்றார்.
அவரை பார்த்துட்டு அவருக்கு தெரியறது, பெரியவாளுக்கு இவர் தெரியும், இவருடைய பாப்பா தாத்தா பாட்டி எல்லாம் தெரியறது போல இருக்கு. அதுக்காக எல்லாம் விசாரிச்சுட்டு, உன் பித்ருராஜ சொத்து பத்திரமா இருக்கும்னு அப்படிங்கிறா. ஆனா ஒரு பரம்பரை சொத்து உங்ககிட்ட பத்திரமா இருக்கணும் அப்படிங்கிறா பெரியவா. உடனே அவர் சொல்ற, ஆ பத்திரமா ஒரு டப்பால போட்டு பூஜையில வச்சிருக்கேன். சுத்தி எல்லாரும் நிக்கிறா பக்தாள்லாம். அவ பாக்குறா. எல்லாருக்கும் ஒரு ஒரு டவுட் வரும் இல்லையா, உம் சொத்தை போய் டப்பாக்குள்ள விட்டு வச்சிருக்காரா இவர், என்ன சொத்து வச்சிருக்காரு இவர் அப்படின்னு தானே நமக்கு தோணும். உடனே பெரியவாளே எல்லா பக்தாளோட மனசையும் புரிஞ்சுன்ற மாதிரி அவளெல்லாம் பார்த்து என்ன சொத்துன்னு கேட்கிறீங்களா? அப்போ உடனே ஒரு அணுக்குத்தண்டை கூப்பிட்டு அவர்கிட்ட நீ அவனை விட்டு சொல்ல சொல்லு அப்படிங்கிறான். யாரு பக்தரோ அவரை விட்டு இதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லு, என்ன சொத்துன்னு சொல்ல சொல்லு அப்படிங்கிறான். உடனே இவர் சொல்றார், அந்த பக்தர் சொல்றார் தன்னுடைய இதை, நான் ஒரு தூரம் வந்திருந்தேன், பெரியவா இதே மாதிரி தான் கேட்டா, உன் பிதுராஜ் சொத்து பத்திரமா இருக்கான்னு கேட்டா, இல்லை பெரியவா நான் அதை வித்துட்டேன் அப்படின்னு. என்ன வித்துட்டியா அப்படின்னா பெரியவா, ஏன் உனக்கு இப்படி புத்தி போச்சு அப்படிங்கிறா பெரியவா. அது உன் பரம்பரை சொத்து இல்லையா, அதை விற்கலாமா நீ? அது வந்து பெரியவா சொல்றாளாம், அது நாராயண ஐயர் ஆதிசேஷ் அவளுடைய பரம்பரை, அந்த பக்தருடைய அப்பா கப்பா அப்பா கப்பா பரம்பரை. இவர் பெரியவா சொல்றா, நாராயண ஐயர், ஆதிசேஷ ஐயர், முத்துராமையர், சுப்புராமையர், ராமசாமையர்னு அந்த பரம்பரையில் எல்லாம் வாழ்ந்த ஒரு ஒரு வீடு அது. அதை போய் வித்துட்டியே இப்படி, அதை விட்டுட்டியே இப்படி, உனக்கு ஏன் இப்படி புத்தி போச்சு, விடலாமா அதை, தப்பு இல்லையா அப்படின்னு பெரியவா எத்தனை கேள்வி அவரை கேட்டாராம். உடனே அந்த அவரும் இவ்வளோ தூரம் சொன்ன அப்புறம் தான் அவருக்கு புரியறது தான் பண்ணது தப்புன்னு. ஏற்கனவே விற்கும் போது கஷ்டப்பட்டிருப்பார், இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் பெரியவா சொன்னப்புறம் ஐயோ இப்படி விட்டுட்டோமே அப்படிங்கிறது. அது எப்பேற்பட்டது பரம்பரை சொத்து, உன்னுடைய பித்ருக்கள்லாம் வாழ்ந்த வீடு அது, அதை நீ விடலாமா? உடனே இவர் சொல்றாரு, ஏதோ இவர் சொன்னாராம், ஏதோ தப்பு பண்ணிட்டேன் பெரியவா, பையன்களோட சம்சாரங்கள்லாம் சொன்னா இந்த ஊர்ல எதுக்கு பரம்பரை வீடு நிலங்கள்லாம் வச்சுட்டு கஷ்டப்படுறேன், வித்துருங்கோ, வித்து பணமா போட்டுக்கோங்கோன்னு சொன்னா அவ பேச்சை கேட்டுட்டு நான் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன் பெரியவா அப்படின்றது, என்ன பண்றது இப்ப நானுங்கிற. அப்ப பெரியவா அதுக்கு ஒரு யோஜனை சொன்னாளாம். இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுவோம். அப்படி வைக்கணும், விற்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருத்து, விற்காதீங்க. விற்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்தா வழி இல்லைன்னு சில பேர் கஷ்டத்துல விற்பா இல்லையா, சில பேர் வேணும்னே விற்பா, பணம் காசு நிறைய இருக்கும் இங்க சிட்டியில, இருந்தாலும் அதை விற்பா. ஏன் அதை ஒரு ஆளை போட்டு மெயின்டைன் பண்ணிக்கலாமோ, பண்ண மாட்டான். அந்த மாதிரி அந்த பெரியவா சொல்றாளா, நீ என்ன பண்ணு, உன்னோட பித்ருராஜ அந்த வீட்டுக்கு போய் ஒரு கல்லை எடுத்துக்கோ, ஒரு பிடி மண்ணை எடுத்துக்கோ, எடுத்துன்னு வந்து ஒரு டப்பால போட்டு சாமிகிட்ட வச்சுக்கோ. அவளோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும், பித்ருக்கள் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். பித்ருக்களை எப்போதுமே நீ மறக்கக்கூடாது. இதை பார்க்கும் பொழுதெல்லாம் அவ ஞாபகம் உனக்கு வரணும். எப்பொழுதுமே நம்மளுடைய பித்ருக்களை நம்ம மறந்துடக்கூடாது. அப்பப்ப நினைச்சுக்கணுமா, நம்ம பாட்டி இப்படி சொல்வா இல்ல, நம்ம அம்மா இப்படி சொல்வா இல்ல, நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம மறந்து போயிடும். அப்படி மறக்கக்கூடாது, அடிக்கடி நினைச்சுக்கணும் அவளை. அடிக்கடி நினைச்சுக்கிறதுக்கு தான் இந்த ஸ்டார்தம்லாம் இருக்கு. இருந்தாலும் அடிக்கடி நினைச்சுக்கணும். பெரியவா சொல்லியிருக்கா இல்லையா, இன்னொன்னு கூட சொல்லியிருக்கா பெரியவா, அதை ஞாபகம் வருது. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு மா மாமனாரோ மாமியாரோ இல்லை ஒரு மாமனாருக்கு அம்மாவோ இதா இருக்கான்னு வச்சுக்கோங்க, ரொம்ப படுத்த படுக்கையா இருக்கா, ரொம்ப வயசு இருக்கா, அவ அவ வயசு இருந்து போனாலும் நம்ம சொல்லணும் அப்பா நல்லபடியா போயிட்டா அப்படின்னு சொல்லக்கூடாதான். இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், அவளுக்கு இன்னும் கொஞ்ச நாள் நான் வந்து சேவை பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லணுமா. இந்த காலத்துல அப்படிலாம் பேசுவோமா நம்ம? அப்பாடா போனாப்பா அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா அப்படி சொல்லணுமா வாய்க்கு. மனசுல வேணா ஐயோப்பா நல்லபடியா போயிட்டா நமக்கும் கஷ்டம் அவளும் கஷ்டப்பட்டு தான் நம்ம சொல்லுவோம், இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் வாயில இப்படி வெளியில வரக்கூடாதான் வார்த்தை, அப்படிதான் சொல்லணுமா. ஏதோ இருந்தா நான் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், நாமும் இன்னும் கொஞ்ச நாள் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லணுமா வாயில. பித்ருக்கள் அதை கேட்டு சந்தோஷப்படுவாளாம், இப்படி சொன்னா அவ வருத்தப்படுவாளாம். இந்த மாதிரி அந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் அவளுடைய நினைவு நமக்கு எப்பொழுதுமே இருந்துன்னு இருக்கணுமா. அதுதான் பெரியவா சொல்றா. அதனால அந்த கல்லையும் மண்ணையும் கொண்டு போய் உங்க வீட்டுல வச்சுக்கோ, உன்னோட முன்னோர்கள் ஞாபகம் உனக்கு எப்போதுமே இருக்கணும்னு சொல் சொன்னாலாம் பெரியவா அந்த ஐடியாவை. அதை அதை தான் அவ பெரியவா வந்து அப்படி கேட்டிருக்கா. உன்னுடைய பித்ருராஜ சொத்து பத்திரமா இருக்கணும், பத்திரமா இருக்கு பெரியவா, இப்ப டப்பால வச்சுட்டு இருக்கேன்னு எல்லாருக்கும் ஒரே குழம்பி போயிட்டா. என்னடா பித்ருராஜ சொத்துங்கிறது டப்பாக்குள்ள வச்சுருக்காரு என்னடா அண்ணா இதுதான் அந்த பித்ருராஜ சொத்துலேயே ஒரு மண்ணையும் கல்லையும் எடுத்து கொண்டு போய் வச்சுக்கோ ஆத்துல அப்படின்னு ஆஹ் பெரியவா சொன்னாலாம். அது மாதிரி கிராமங்கள்ல உங்களுக்கு வீடு இருந்தா விற்காதீங்கோ, அதை முடிஞ்ச அளவுக்கு மெயின்டைன் பண்ணுங்கோ. வருஷத்துக்கு ஒரு தடவை போய் அதுல நாலு நாள் இருந்துட்டு வாங்க. அப்புறம் அப்படி கஷ்டத்துல விற்கணும், ஏதோ வித்து தான் தீரணும்னா அதுலேருந்து பெரியவா சொல்ற இந்த யோஜனையை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்குன்னு பெரியவா சொல்லிட்டாலேன்னு எல்லா வீட்டையும் விட்டுட்டு கல்லையும் மண்ணையும் மட்டும் தூக்கின்னு வந்துடாதீங்கோ. அது எக்ஸப்ஷனல் கேசஸ் அப்படின்னு தான் பெரியவா சொல்லியிருக்கா. அதனால ஆனா இந்த மாதிரி ஒரு ஐடியா பெரியவாளை தவிர யாருக்குமே வராது இல்லையா? இந்த மாதிரி ஒரு பித்ரு பக்திக்கு இப்படி ஒரு யோஜனையை பெரியவாளால மட்டும்தான் சொல்ல முடியும். அப்படியாவது நீ பித்ரு பக்தியோட இருங்கிறா பெரியவா. வித்துட்டேன் பரம்பரை சொத்து விட்டுட்டேன்னா அது மறந்தே போயிடும், அந்த வீட்டை மறந்துடுவோம், அதுல வாழ்ந்த வாழ மறந்துடுவோம். இப்ப இந்த கல்லையும் மண்ணையும் பார்த்தா எங்க எங்க வீட்டோட மண் இது அப்படின்னா அந்த வீடோட நினைவுகள்லாம் நமக்கு வரும். அதுக்குதான் பெரியவா சொல்றா. ஆசீர்வாதம்ங்கிறது எப்படியும் உண்டு, ஆனாலும் அவளை நீ மறக்கக்கூடாது அப்படிங்கிற பெரியவா. அது மாதிரி இந்த பித்ரு பக்தி அப்பேற்பட்ட பக்தி அது. அது வந்து எல்லாருக்கும் இருக்கணும். நம்ம பெத்த அப்பா அம்மாவை நம்ம மறக்கக்கூடாது, தாத்தா பாட்டியை மறக்கக்கூடாது. நமக்காக அவள்லாம் என்னெல்லாமோ பண்ணியிருக்கா. அதனால எல்லா சந்தோஷமான ஒரு வேளையிலையும் அவளையும் நீங்க நினைச்சுக்கோங்க. எப்படியும் கஷ்டம் வந்தா அவளை நினைச்சுப்போம் அம்மா அப்படின்னு நம்ம நினைச்சுக்க போறோம். இருந்தாலும் சந்தோஷமா இருக்கும்பொழுதும் நினைச்சுக்கோங்க. அது மாதிரிதான் எங்க அம்மா போட்டோவை மாட்டி வச்சு எங்க அம்மாவுக்கு டெய்லி காஃபி நான் தர மாட்டேன், எங்க ஆத்துக்கார் காஃபி அவர் தான் காத்தால போடுறார். அப்போ வந்து அந்த காஃபியை அவ எங்க அம்மா போட்டோவுக்கு காமிப்பார், இந்தாங்க குடிங்கோ. எங்க இங்க வந்தா எங்க ஆத்துக்கார் காஃபி குடிப்பார். எங்க அம்மாவுக்கு உட்காந்துருப்பா, வயசாகி சின்ன வயசுல எங்க அம்மா அப்படி உட்கார மாட்டா. ரொம்ப எண்பது இப்ப கடைசி காலத்துல வந்த பொழுதெல்லாம் எழுந்துருவா, தானும் எழுந்துருவா. ஏமா நீ என் காத்தாலே எழுந்துக்க, நாங்க ரெண்டு பேரும் காஃபி குடிச்சுட்டு இருப்போம் போட்டு, தானும் எழுந்துருவா. கொல்ல போற மாதிரி ஆறு மணிக்கே எழுந்துருவா, அஞ்சரை மணிக்கு. நாங்களுக்கு அஞ்சரை மணிக்கு எங்களுக்கெல்லாம் காஃபி குடிச்சு பழக்கம். தானும் எழுந்துருவா. நான் கூட திட்டு சித்தனாய் உனக்கு தான் வயசா தூங்கலாமோ லேட்டா எழுந்துக்கலாமோன்னு சொல்லுவேன். எழுந்து உட்காந்துருப்பா. இருக்கட்டும்டி அப்படின்ட்டு எங்க ஆத்துக்கார் கொண்டு போய் காஃபி இந்த குடிங்கோ இந்தாங்கோ அப்படின்னு சொல்லி, ஐயோ அப்படிம்பா. எங்க அம்மா ஒரு பேரு கட்டசி, ஐயோ நீங்க குடுக்குறீங்களே நான் வந்திருப்பேனே, நான் எழுந்து நீங்க எழுந்துக்கிற நிலைமையில யாருக்கே உட்காருங்கன்னு சூளை போட்டு ஒரு காஃபியை வைப்பருவர். அது மாதிரி ஒரு கட்டசி அந்த அந்த காலத்துல மாமியாரெல்லாம் அப்படிதான். ரொம்ப நாளைக்கு எங்க அம்மா எங்க ஆத்துக்காருக்கு உட்கார மாட்டாரு. எங்க ஆத்துக்கார் ரொம்ப சின்னவர். எங்க அம்மாக்கு எண்பதுன்னா அவருக்கு அப்போ ஒரு நாற்பத்தி நாற்பது வயசு. அது மாதிரி நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு வயசுனா அப்பவுமே ரொம்ப தன் புள்ள தானே, எங்க அம் புள்ள மாதிரி தானே. அப்பவுமே எங்க அம்மா வந்து கீழே தான் உட்காந்துப்பா அப்பெல்லாம். எங்க அம்மா அப்புறம் எங்க மாமியார் மாமனார் அதுக்கே எங்க அம்மா கீழே தான் உட்காந்துப்பா, மேலே உட்கார மாட்டா. எங்க மாமனார் வந்தா அந்த ரூமுக்கு போயிடுவா. ஆஹ் அந்த மாதிரி நேரா பேச மாட்டா. இந்த மாதிரி எல்லாம் அப்புறம் பிற்காலத்துல பேசுனதெல்லாம் இருக்கு. முன்னாடி காலத்துல என் கல்யாணம் புதுசுல நான் பார்த்த போது. அதே மாதிரி இப்போ வயசானப்புறம் வந்த பொழுதும் அப்படித்தான் வந்து எங்க அம் எங்க ஆத்துக்கார காஃபி கொடுத்தா, இருக்கட்டுமே நான் வந்திருப்பேனே அப்படிம்பா எங்க அம்மா. இப்ப குடி குடி பரவாயில்ல உனக்கு தான் எழுந்துக்க முடியாது இல்லைம்பேன் நான். அது மாதிரி அவர் அப்படி கொடுத்திருந்தவர் இப்பவும் எனக்கு நான் அந்த கிச்சன் கிட்டேயே போட்டோ மாட்டி வச்சிருக்கேன். எங்க அம்மா இப்பதான் ரெண்டு வருஷம் முன்னாடி காலமான அந்த காஃபியை எங்க அம்மா போட்டோக்கு நேர காமிக்காம இருக்க மாட்டேன். இந்தாங்கோ அப்படின்ட்டு தன் காஃபி டம்ளரை எடுத்து இந்தாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வருவார். அதை நான் பார்த்துருக்கேன். உங்க அம்மாக்கு நீ நினைச்சுக்கிறியோ இல்லையடி நான் நினைச்சுக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி அதுவும் சொல்லிடுவேண்டி. முத நாள் டிகாஷன்னா முத நாள் டிகாஷன் நீங்க குடிக்க மாட்டேன், உங்களுக்கு இன்னைக்கு காஃபி கிடையாதுன்னே சொல்லிடுவேன் அப்படிங்கிறது மாதிரி. சம்டைம் டிகாக்ஷன் நிறையா இருந்தா அடுத்த நாள் போட மாட்டார் அவர். அவர் ஒருத்தர் தான் காஃபி குடிக்கிறார் எங்க ஆத்துல. நான் காஃபி பெரியவாளுக்காக விட்டுட்டேன். நான் பெரியவா வந்து பெரியவாளுக்காகன்னு இல்லை, பெரியவா சொன்னதை ஃபாலோ பண்ணணும். பெரியவாளுக்கு என்ன நான் காஃபி விட்டானே விடல நான். அவர் சொன்ன ஒரு இதை ஒரு இதையாவது பட்டு பட்டு புடவை இந்த காஃபி இதெல்லாம் விடுவோமேன்னு விட்டுருக்கேன். ரெண்டு வருஷமா விட்டுட்டேன்.
அந்த ஒரே ஒருத்தரை குடிக்கிறதுனால எங்க ஆத்துல ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் காஃபி டிகாக்ஷன் போட்டுப்பாரு. ஒரு காலத்துல டெய்லி போட்டு தினம் அந்த டிக்கு டிகாஷனை கொட்டிட்டு இன்னொன்று போடுவார். இது எங்க அம்மாலாம் வந்தா பழம் டிகாஷன்லாம் குடிக்கவே மாட்டாங்க. எங்க அம்மா முதல் நாள் டிகாஷன்லாம் குடிக்கவே மாட்டான். ரொம்ப ஸ்ட்ரிக்டா புது டிகாக்ஷன் போட்டு தான் காஃபி குடிப்பா. அதனால வந்து இப்போ வந்து மொத சொல்றாளாம், சொன்னார் எங்க ஆத்துக்கார், பழைய டிகாஷன் உங்க மட்டும் சொல்லிடுவேன், நீ ஃபோட்டோ கிட்டே பழைய டிகாஷன் உங்களுக்கு காஃபி கிடையாதுன்னு சொல்லிடுவேன் அப்படின்ட்டு இந்த மாதிரி சிரிப்பா பேசிட்டு இருப்பார். இப்போ இப்படி சிரிப்பா இருந்தாலும் அவளை நினைச்சுக்கிறோம் இல்லையா, அந்த முன்னோர்கள். அதுதான் நம்ம அம்மாவை, நம்ம அம்மா பண்ண ஜோக்கை, நம்ம அம்மா பண்ண ஒரு சிரிப்பான விஷயத்த அதையும் நினைச்சுக்கலாம் நம்ம. அது மாதிரி நம்ம அப்பா அம்மாவை நம்ம மறக்கவே கூடாது, மறக்க முடியாது, அது வேற விஷயம். ஆனா ஒரு காலப்போக்குல எங்க அப்பா போய் இருபத்தஞ்சு வருஷம், இருபத்தாறு, இருபத்தி ஏழு, அதுக்கு மேலே ஆயாச்சுன்னு வச்சுக்கோங்க, முப்பது வருஷம் இருக்கும். உம் எங்க அப்பாவை எனக்கு பாதி மறந்தே போச்சு. ரொம்ப சின்ன வயசுல போயிட்டா. அதனால எனக்கு ஞாபகம் வருதில்லை. இப்ப அம்மா ரீசெண்டா போனதுனால அம்மா ஞாபகம் நிறைய வந்து அழுக கூட வருதே தவிர அப்பாவை நினைச்சு அழுக கூட வருதில்லை. ஏன்னா முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுத்து எங்க அப்பா போய். அப்பாவை மிஸ் நம்ம மிஸ் பண்றோம். அப்பா அப்பா இப்ப இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்லாம் நினைப்போம். நம்ம வயசான அப்பா உக்காண்டிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. எங்க ஆத்துக்காரோட எங்க மாமனாருங்கிற அந்த இதுவே கொடுப்பனே இல்லாம போயிட்டு தெரியுங்கிறது மாதிரி அந்த அப்பா ஒரு காலம் காலங்கள் ஓட ஓட மறந்துரும் அப்புறம் அது மாதிரி மறக்கிறது. அதை அதை மறக்காம அப்பப்ப அப்பாவையும் நினைச்சுக்கணும், அம்மாவையும் நினைச்சுக்கணும். எவ்வளோ நாள் ஆனாலும் அவளை நினைச்சுக்கணும். அதுவும் இல்லாம அவளை நினைச்சுக்கிறதுக்கு வருஷ வருஷம் சார்தம் வருது, அதையாவது பண்ணணும். அதையும் பண்ணாம நிறைய பேர் இருக்கா. அதனால அதைய அதையாவது பண்ணி அவளை அந்த ஒரு வருஷத்துல ஒரு நாளாவது நினைச்சுக்கணுங்கிறது தான் அந்த பித்ரு பக்தியை பத்தி பெரியவா சொல்றா. அந்த பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய எல்லா அந்த எல்லா விஷயங்களும் நம்ம பண்ணணும். ஸ்ரார்த்தம் அந்த பித்ரு காரியங்கள்லாம் நல்லபடியா பண்ணணும். அப்பதான் நம்ம பரம்பரை நல்லா இருக்குங்கிறது சாஸ்திரமே சொல்றது. அது வேற விஷயம். இப்படி பார்த்தாலா கூட அவளை நம்ம எப்படி மறக்க முடியும் இல்லையா? அதனால மறக்காம அடிக்கடி நினைச்சுக்கிறதுக்காக தான் அந்த கல்லு மண்ணெல்லாம் கொண்டு வச்சுக்கோங்கிறா பெரியவா. ரொம்ப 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 பேசிட்டேன், என்னை மன்னிக்கணும். ரொம்ப போர் அடிச்சேன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க உங்க அடுத்த வீடியோவை பார்க்க போகலாம். ஹரஹர சங்கரா, ஜெய் ஜெய்சங்கர், சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமாம். அது முன்னோர்கள் அப்படின்னு அப்பா அம்மான்னு வரும்போது அம்மா ஞாபகங்கள்லாம் நிறையா வருது. அதனால தான். நமஸ்காரம்.